நீங்கள் செகண்ட் ஹேண்டில் பைக்கோ காரோ வாங்கும்போது அது ஏற்கனவே குற்றப்பின்னணியில் சிக்கியிருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க முடியுமா? வாகனங்களை விற்கும் போதும் வாங்கும் போதும் அவசியம் செய்ய வேண்டியவை என்னென்ன? மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் தமிழ்நாடு மோட்டார் வாகன விதிகளின் கீழ் செகண்ட் ஹேண்டில் வாகனம் வாங்கும் போதோ அல்லது விற்கும் போதோ சட்டப்பூர்வமாக இரு தரப்பினரும் ஆர்டிஓவின் அதிகாரப்பூர்வ உரிமை பரிமாற்ற செயல்முறைகளை பின்பற்ற வேண்டும். முதலில் உரிமை பரிமாற்ற அறிவிப்புக்கான இருபத்தி ஒன்பதாவது படிவத்தையும் உரிமை பரிமாற்ற விண்ணப்பத்திற்கான முப்பதாவது படிவத்தையும் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த இரு படிவங்களிலும் வாகனத்தை வாங்குபவரும் விற்பவரும் கையெழுத்திட்ட பின் அதை ஆர்டிஓவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பதிவு சான்றிதழ், காப்பீட்டு சான்றிதழ், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சான்றிதழ், சாலை வரி ரசீது மற்றும் இரு தரப்பினரின் அடையாள சான்று போன்ற அத்தியாவசிய ஆவணங்களை ஆர்டிஓவிடம் விற்பனையாளர் ஒப்படைக்க வேண்டியிருக்கும். வாகனத்தை வாங்கும் நபர் வாகனம் பரிமாறுவதற்கான தொகை வேறு மாநிலத்திலிருந்து வரும் வாகனமாக இருந்தால் அதற்கான சாலை வரியுடன் சேர்த்து அவரது பெயருடன் புதுப்பிக்கப்பட்ட காப்பீட்டு கொள்கைக்கான படிவத்தையும் சம்பந்தப்பட்ட ஆர்டிஓவிடம் வழங்க வேண்டும். இவை அனைத்தையும் சரிபார்த்த பின் வாகனத்தை வாங்கியவரின் பெயருடன் மாற்றப்பட்ட புதிய பதிவு சான்றிதழை ஆர்டிஓ வழங்கும். மேற்கூறிய நடைமுறைகளை ஒருவர் பரிவாகன் போர்ட்டல் மூலமாகவும் மேற்கொள்ள முடியும். அதேபோல சம்பந்தப்பட்ட வாகனம் ஏதேனும் குற்றப்பின்னணியில் சிக்கியிருக்கிறதா அல்லது ஏதேனும் கட்ட வேண்டிய அபராத தொகை பாக்கி இருக்கிறதா என்பதையும் பரிவாகன் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். விதிகளை பின்பற்றாமல் விற்பனையாளர் வாகனத்தை ஒருபோதும் விற்கக்கூடாது. அப்படி விற்றால் எதிர்காலத்தில் ஏற்படும் எந்த ஒரு விதிமீறலுக்கும் விபத்துக்கும் பெரிய சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடலாம்.